12வது ராசியான மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ஒன்றும் இல்லைங்க, இது வரைக்கும் இருந்த தொழிலெலாம் மாறப்போகுது. புதிய தொழில், புதிய வாய்ப்பு, புதிய பயணம். ஏழரை சனி ஆரம்பம். இது வரைக்கும் ஒவ்வொரு ஃபோனில் முடித்தது இப்போ நேரில் போயினா கூட வேலை ஆகாது. இப்படிப்பட்டவர்களெல்லாம் நீங்கள் குருவை போய் பார்த்துட்டு வாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. அதனால் நீங்கள் போய் குருவை பாருங்கள், அவருடைய பார்வை வாங்கிக்கோங்க. அவருடைய பார்வை எனக்கு இல்லை, அட்லீஸ்ட் நானாவது போய் பார்க்குறேன் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். எல்லாமே நேரம் இல்லை. அப்போ அந்த நேரம் இல்லாததுக்கு நம்ம என்ன பண்ணோம்? நம்மளே போய் நல்ல நேரத்தை ஏற்படுத்திக்கணும். நல்ல நேரம் நம்ம நேரம். இந்த 12 ராசிகளில் 12வது ராசியாக இருப்பது மீன ராசி. ஆகவே இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கும் பலன்கள் பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். மக்கள் எல்லாம் tamil janam நிகழ்ச்சி பார்த்து சந்தோஷமாக வாழ்வது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
சார் ஷெல்வி சார், நீங்க சொல்லுங்க, மீன ராசிக்கு எப்படி இருக்கு?
மீன ராசி குரு தான் உங்களுக்கு அதிபதி. 3ல் குரு வந்தான்னா எங்கே வந்தான்னு நீங்கள் தானே ஓனர். அப்புறம் எதுக்கு டென்ஷன்? நல்லதெல்லாம் நடக்கும், சுபகாரியெல்லாம் நடக்கக்கூடிய டைம். ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஹெல்த்து பார்த்துக்கணும். கழுத்துலேருந்து தலை வரைக்கும் இருக்கிற உறுப்பு. வண்டியிலலாம் வித்தை காட்டினீங்கன்னா குரு பயிற்சியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். டிப்ரெஷன் இருக்கும். ராகு ஜென்மத்தில் இருக்கிறனால மன அழுத்தம் இருக்கும். மெடிடேஷன், திருப்பாம்பரம் போகிறது, காளஹஸ்தி போகிறதெல்லாம் விசேஷம். நரசிம்மர் ஜபம் செய்யுங்க, நிறைய விஷயம் நல்லாயிருக்கும். லாபம் இருக்கும், பணம் வரும். பணம் வரும்னாவே தொழில் டெவலப் ஆகிடும். பெற்றோர் பெரியவர்களுக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் தீந்துரும். குடும்பத்தில் பெரியவங்களோட அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்களே குழம்பிப்பீங்க. சாப்பிட்றது கூட ஏதோ யோசிக்கினே சாப்பிடுவீங்க. பொண்டாட்டி கூட பேசினே இருப்பீங்க, வேற எங்கேயாவது திங்க் பண்ணியிருப்பீங்க. அதுவே அந்த செக்கு வருமா, அதை பாஸ் பண்ணணுமே, அப்புறம் எப்படி இருக்கும்? அதாவது வரும், அதாவது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு மீனத்திற்கு பயப்படவே வேணாம். ரொம்ப பயமாக இருந்தால் கோளாறு பதிகத்தை கேளு, ரொம்ப நல்லது. குரு உங்களுடைய அதிபதி என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 3ல் மறைஞ்சிருக்காரெல்லாம் யோசிக்காதீங்க. ஸோ tamil janam நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எல்லா வல்ல ஸ்ரீ ராகவேந்தர் உங்களுக்கு எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் மனதார பிரார்த்தனை செய்து, வாய்ப்பளித்த tamil janam யூடியூப், tamil janam TV நேயர்களுக்கும் டிவி நிர்வாகத்திற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
சார், இவங்க ரெண்டு பேரும் மீன ராசிக்கு முடிச்சுட்டாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை குறைங்க. எந்த முடிவு முயற்சி எடுத்தாலும் தயவு கூர்ந்து ஒன்றுக்கு ஒரு 4 முறை யோசிச்சுட்டு பண்ணுங்க. இருந்தாலும் குரு 3ல மறையிறாரேன்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேணாம். 7, 9, 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை ஏற்படுத்தும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருந்த சண்டை தீரும். 9 குரு பார்க்கறதுனால அப்பா வழியிலிருந்து வந்த பிரச்சனை சரியாக உங்களுக்கு ஹெல்த் வைஸில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். 11 குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உங்கள் கையில் புழக்கத்தில் இருக்குங்க. அப்போ இந்த முருகு 3ல மறைஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்ல காத்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ குரு பகவானுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி இந்த வருஷத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.